ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல உற்சாகமா கரங்களை தட்டி. శాశ్వత ప్రేమతో నన్ను ప్రేమించావయ్యా, కృపచేతనే నన్ను రక్షించావయ్యా. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. శాశ్వత ప్రేమతో నన్ను ప్రేమించావయ్యా, కృపచేతనే నన్ను రక్షించావయ్యా. శాశ్వత ప్రేమతో నన్ను ప్రేమించావయ్యా, కృపచేతనే నన్ను రక్షించావయ్యా. వెతికి వచ్చితివే, ప్రేమ చూపి కౌగిలించి కాచి ఉంటివే. అనాథనైన నన్ను తెరచి వచ్చితివే, ప్రేమ చూపి కౌగలించి కాచి ఉంటివే. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. శాశ్వత ప్రేమతో నన్ను ప్రేమించావయ్యా, కృపచేతనే నన్ను రక్షించావయ్యా. శాశ్వత ప్రేమతో నన్ను ప్రేమించావయ్యా, కృపచేతనే నన్ను రక్షించావయ్యా. అస్థిరమైన లోకంలో వెతికితినయ్యా, సాటి లేని యేసయ్యా చేర్చుకుంటివే. అస్థిరమైన లోకంలో తిరిగితినయ్యా, సాటి లేని యేసయ్యా చేర్చుకుంటివే. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. తల్లి గర్భమందే నన్ను ఎరిగి ఉంటివే, తల్లిలా ఆదరించి నడిపించితివి. తల్లి గర్భమందే నన్ను ఎరిగి ఉంటివే. తల్లిలా ఆదరించి నడిపించితివి. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. கடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கின்றேன் ஐயா. கடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கின்றேன் ஐயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை. சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடவில்லை. சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தீரே. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. నీ ప్రేమ గొప్పది, నీ జాలి గొప్పది, నీ కృప గొప్పది, నీ దయ గొప్పది. ప్రేమతో నన్ను ప్రేమించావయ్యా. చేతని నన్ను రక్షించావయ్యా. ప్రేమతో నన్ను ప్రేమించావయ్యా. చేతని నన్ను రక్షించావయ్యా. ஆமென் சொல்றேன். இத கத்துக்கிறதுக்கு 2 வாரம் ஆச்சு. எனக்கு அந்த ப்ரொனன்சியேஷன் வர மாட்டேன் தெரியல. சுந்தர தெலுங்கில் பாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு அவரு. ஆனா எங்க வருது? நம்மளும் தமிழ் எழுதி, சரி ஆந்திராவுக்கு போறோமே, ஒரு பாட்டை கத்துக்கலாமேன்னு கத்துக்கினேன். ஓரளவுக்கு பாடுறேன்னு நினைக்கிறேன். ஐயா, நல்லா பாடுறேனே இல்லையா? யோசிக்கிறவங்க தான் சொல்லணும். கர்த்தர் நல்லவர். ஆகவே கர்த்தர் நல்லவர்.
இதெல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ் கால் பண்ற சேஷ்டிங்க தான். கான்ஃபரன்ஸ் ஏன்னா யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல, செல்லுல வச்சுப்போம், ரூம்ல தப்பு தகரமோ ஐயா அப்புறமா ஐயா இது பரவாயில்லையான்னு கேட்பேன். இவங்க சொல்லிதான் பாட கத்துன, ஐயா நீங்க நல்லதா இருக்குது பாடு, இது மாதிரி நம்மள பூஸ்ட் பண்ணியே உஸ்பேத்தியே நாங்க கொஞ்சம் பாட கத்துக்கினேன்னு நினைக்கிறேன். கர்த்தர் உண்மையாகவே நல்லவர். இப்போ செய்திக்குள்ள போலாம். நம்ம கொஞ்சம் உற்சாகமா இருந்தீங்கன்னா நான் ஒண்ணுமே பண்ண போறது இல்லை, வசனத்தை மட்டும் படிக்க போறேன். நீங்க பதில், நீங்க தான் மெசேஜ். எனக்கு மெசேஜ் எல்லாம் கொடுக்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நான் பைபிளை படிக்க போறேன், மெசேஜ் நீங்க தான் எடுக்க போறீங்க. கர்த்தர் நல்லவர். கொஞ்ச நேரம் நம்ம தேவனை மணி 1 ஆயிடுச்சையா, 1 ஆயிடுச்சையா, ஷார்ட்டாவே முடிச்சிடலாம். இருந்தாலும் கர்த்தர் உண்மையாகவே நாங்க இந்த கான்ஃபரன்ஸ் கால்ல முழு மூச்சியாய் ஒரு நாள் கூட விடாதபடி அதை இணைத்து அதை யூடியூப்ல ரெடி பண்ணி அனுப்புறது சகோதரர் இயற்கை. அவர் பேரு இயற்கை வென்றான். இயற்கை பேரு இயற்கை வென்றான். நல்லா நல்லா இல்லையா? அவங்க அக்கா பேர் சமர்மதி. எல்லாம் டிஃபரெண்டா இருக்கும் பேருங்க. இயற்கை எப்படி வென்றுட்டாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தானே. அதனால அதை மட்டும் ஒரு 5 நிமிஷம் பகிர்ந்து கொள்ள நல்லா இருக்கும் நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். ஐயா ஒரு 5 நிமிடம் இயற்கை வென்றான் இந்த கூடுகை குறித்து ஒரு 5 நிமிடம் மட்டும் பகிர்ந்து கொள்வார். கர்த்தர் நல்லவர். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அடியேனை சாட்சியா நிற்கிறதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நாங்க ரயில்வே எம்ப்ளாயி ஷூட் பண்ண சொல்லணும்னு வந்திருக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாங்க இங்க ஏன் வந்திருக்கோம்னா, ஐயா எல்லாருமே சொன்னாங்க, கான்ஃபரன்ஸ் கால் இந்த செல்லு மூலியமாக நாங்க ஒவ்வொரு நாளும் 6:45ல இருந்து 7:45 1 மணி நேரம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம எப்படி இங்க ஆலயத்துக்கு வந்து சண்டே சர்வீஸ் எப்படி பண்றாங்களோ அது போல ஒவ்வொரு நாளும் நாங்க நடத்தி வரோம்னு சொல்லிட்டு ஐயா எல்லாருமே சொன்னாங்க. ஆனாலும் நான் இது வந்து அடியேன் என்ன கத்துக்கொண்டேன், இந்த கான்ஃபரன்ஸ் கால்ல என்ன கத்துக்கினேன், நான் வந்து எப்படி என்னுடைய வாழ்க்கையில எப்படி மாறுச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கான்ஃபரன்ஸ் மூலியமா என்னென்ன அற்புதங்கள் நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கான்ஃபரன்ஸ் மூலியமா பாத்தீங்கன்னா இயேசு என்னென்ன அற்புதம் செய்தாரு உங்களுக்கு தெரியுமா? இயேசு என்னென்ன அற்புதம் செஞ்சார்?
தண்ணீரை இரண்டாக பிரித்தாரு. அதுக்கப்புறம் வெறும் தண்ணீரை திராட்சரசமா மாற்றினாரு. முடவரை நடக்க செய்தாரு, ஊமையை பேச வைத்தாரு, குருடரை பார்வையடைய செய்தார். அது போல இந்த கான்ஃபரன்ஸ் மூலியமா 1 மணி நேரம் ஜெபம் தான். அந்த 1 மணி நேரம் முழு இதயத்தோடு முழு ஆத்மாவோடு நீங்க வந்து ஜெபிச்சீங்கன்னா ஜெபமே ஜெயம். அந்த ஜெபம் எப்படி ஜெயமா மாறுச்சுன்னா சொல்ல வந்திருக்கேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கான்ஃபரன்ஸ் மூலியமா நாங்க ஜெபிக்க சொல்ல முதலாவது ஒரு சகோதரி வந்து 12 வருஷமாக கர்ப்பத்தின் கனி இல்லைன்னு சொல்லிட்டு முதலாவது எங்க கையில வந்து, ஐயா எனக்கு வந்து கர்ப்பத்தின் கனி இல்லை, நீங்க ஜெபிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அப்போ நாங்க தொடர்ந்து 1 மணி நேரம் வந்து எங்களுடைய விசுவாசத்துல நாங்க ஜெபிச்சோம். ஆனா விசுவாசம் யாருக்கு வேணும்? சகோதரிக்கு தான் வேணும். சகோதரிக்கு அந்த விசுவாசம் சகோதரிக்கு தான் தேவை. ஆனா சகோதரி என்ன பண்ணாங்க, அவங்களும் ஜெபிச்சிருப்பாங்க, நாங்களும் தொடர்ந்து ஜெபிக்க சொல்ல ஆண்டவர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு ரத்த குழந்தை கொடுத்தார். அது போல எங்க பணிமல்ல கூட வேலை செய்யற ஒரு சகோதரன் தியாகராஜன், அவரும் வந்து அவர் ஒரு இந்து மனிதர் தான். அநேக மருத்துவமனைக்கு போனாங்க, அநேக ஹாஸ்பிட்டல், அவங்க பார்க்காத ட்ரீட்மெண்ட்டே இல்லை. அவர் ரொம்ப வேதனையோட துக்கத்தோட ஒரு ஃபங்க்ஷன் போக முடியல, ஒரு இது ஒரு சந்தோஷத்துக்கு எங்கேயும் நாங்க மகிழ்ந்து களி கூற முடியலன்னு சொல்லிட்டு அவங்க பாரத்தோட வருத்தத்தோட சொன்னாங்க. நாங்க ஜெபிச்சோம். நாங்கன்றதுல நாங்க சகோதரர்களாய் ஒன்று கூடி நாங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் வார்த்தையை கேட்டு கர்த்தர் அவருக்கும் ரத்த குழந்தை, ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண். கர்த்தர் செய்த நன்மையை பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது போல பாத்தீங்கன்னா ஒண்ணு அதிகமா பாத்தீங்கன்னா எங்களுடைய ஃபெலோஷிப்பை பாத்தீங்கன்னா எங்களுடைய தாயாருக்கு கிட்னில கல் இருந்தது. ஆனா அவங்களுக்கு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மயக்க மருந்து கொடுக்க முடியாது, அந்த கல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நாங்க தொடர்ந்து ஜெபிச்சோம். ஆனா அந்த உள்ள ஸ்டென்ட் அந்த யூரின் போற வழியாக நடுவுல அந்த கல்லு அடிச்சுக்கிச்சு. அந்த கல் யூரின் வழியாக நடுவுல அடிச்சுருந்து அவங்களுக்கு பாத்ரூமும் யூரின் போக முடியாத சூழ்நிலைன்னு அவங்க ரொம்ப கஷ்டமாச்சு. ஆனா அவங்களுக்கு ஸ்டென்ட்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சு அமிச்சாங்க. அந்த ஸ்டென்ட்டை வச்சு அமிச்சாங்க. ஆனா உள்ள ஆப்ரேஷன் உள்ள தேட்டர் உள்ள இட்டுன்னு போயிட்டு, ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள இட்டுன்னு போயிட்டு அவங்க ஸ்டென்ட்டை வச்சவங்க என்ன பண்ணாங்க, அந்த கல்லையை எடுக்க தேவன் கிருபை செய்தார். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, மயக்க மருந்து கொடுக்க முடியாது, கல்லை எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கல்லை எடுக்கவும், அந்த கல்லை எடுத்துட்டு டாக்டர் வந்து என் கையில அந்த ஒரு டப்பால போட்டு காமிச்சாங்க, கல்லு நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தர் அந்த தாயாருக்கு இப்ப ஜீவன் கொடுத்து 2 வருஷங்களா இன்னும் ஜீவனோட அவங்க சாட்சியா நிக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது போல சாட்சி சொல்லணும்னா ஏராளமான சாட்சி. அடியனுடைய சாட்சி பார்த்தீங்கன்னா, இவ்வளவு கதை பேசணும்ல, என்னோட பேர் ஐயா என்ன சொன்னாங்க? இயற்கை வென்றான். இயற்கை யாருன்னா வெல்ல முடியுமா? ஆ? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வெல்ல முடியும். ஆனா எங்க அப்பா, எங்க தகப்பன் என்ன பண்ணாரு? இயற்கை வென்றான் மிஸ்டர். ஆனா ஐயா சொன்னாங்க, லாசர் என்ன சொன்னாங்க? சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். நாங்க இந்த கான்ஃபரன்ஸ் மூலியமாக இந்த ரயில்வே எம்ப்ளாய் சகோதரர்கள் ஒன்று கூடி ஜெபிக்கும் போது நாங்க எல்லாரும் பாக்கியவான்களா இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையில கூட எனக்கு திருமணம் 2016ல ஆச்சு. 4 வருடங்களா குழந்தை இல்லை எனக்கு. ஆனாலும் அதிகாலை எழுந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி கட்டளையிட்டார். அந்த கர்ப்பத்தின் கனி கட்டளையிட்ட அந்த குழந்தை பேரு காட்வின் ஜூடா. அவர் இப்ப பாத்தீங்கன்னா அருமையா ஓடுறாரு, அருமையா பேசுறாரு. அவர் பேசுறது எங்களுக்கு காதுல கேட்க முடியல. கர்த்தர் செய்த அற்புதம் நிறைய. எங்க ஃபெலோஷிப்ல பாத்தீங்கன்னா இது போல வந்து கான்ஃபரன்ஸ் மூலியமாக கர்ப்பத்தின் கனியுடைய ஜெபிக்கிறவங்களுக்கு கர்ப்பத்தின் கனி கட்டளை. அது போல நீங்களும் பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்ன செய்வாரு? நீங்க ஜெபிச்சுட்டு விட்டுட்டீங்கன்னா அந்த ஜெபம் வந்து ஆண்டவர் செய்யலையே செய்யலையேன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் போகலாம், 2 மாசம் போகலாம், 3 மாசம் போகலாம், 4 மாசம் போகலாம், 5 மாசம் போகலாம், 6 மாசம், 7 மாசம், 8 மாசம், 9, இதே போல காலங்கள் கடந்து போகலாம். ஆனா முடிவோ நிச்சயம். ஆனா கர்த்தர் வாய்க்க செய்கிற தேவன், நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவன், நம்ம ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கர்த்தர் அடியேனே இந்த சாட்சியா இருக்கிறதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
எல்லா கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கர்த்தர் நல்லவர். உண்மையாகவே இந்த கான்ஃபரன்ஸ்ல பெரிய மாற்றங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் உண்மையாகவே தேவன் பெரிய பெரிய அதிசயங்களை, நேரம் இல்லை சொல்றதுக்கு, ஆனாலும் ரயில்வே எம்ப்ளாயிஸ் கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் தான் நாங்கள் முதல்ல ஆரம்பிச்சோம். இந்த பெண்கள்லாம் சும்மா இருக்கிறாங்களே அப்படின்ட்டு ரெடிம்ஷன் எலக்ட் கிறிஸ்டியன் ஃபெலோஷிப் கவர்மெண்ட்ல பதிவு பண்ணி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்க நல்ல உண்மை முத்தமாய் ரொம்ப அழகா நேர்த்தியா செய்கிறாங்க. கர்த்தர் உண்மையாகவே பெரிய காரியங்களை செய்கிறார்.